நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கதிர் வந்து ஒரு எலெக்ஷனில் நிற்க போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ரோஷினி யாரு கூடயே சேர்ந்துக்கிட்டு நம்ம இந்திராவை வந்து ஐஏஎஸ் ஆக விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த டைனிங் டேபிள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களா, அதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. கதிர் வந்து அந்த இடத்துல கோவப்பட்டு எழுந்துச்சு போகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து ஜெயா வந்து சொல்கிறாங்க, டேய் கதிர் ஏன்டா சாப்பாட்டு மேலே உன் கோவத்தை காட்டுற, உட்காரு உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாரு, அப்புறம் என்னம்மா நான் சொல்கிறத கேட்குறோம் கேட்க மாட்டீங்க, நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சொல்கிறா, நீ என்ன தான் சொல்ல வந்த அதை சொல்லு, நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்கிறாங்க. அம்மா முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, இப்போ நம்ம கம்பெனியோட வந்து ஷேர் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, டக்குன்னு நம்ம கம்பெனி ஏதாவது பண்ணால் தான் நமக்கு வந்து ஏதாவது நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற அவர் சொல்லு முதல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா கூடிய சீக்கிரம் வந்து ஒரு எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன எலெக்ஷனு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதாவது இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக வந்து ஒரு எலெக்ஷன் நடக்க போகுது, அதில் மட்டும் நான் நின்று ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோமே கண்டிப்பாக நம்ம கம்பெனியோட ஷேர் வந்து ரொம்ப அதிகமாகும், அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே உள்ள மதிப்பும் அதிகமாகும், நமக்கு ஒரு பவர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம இவர் இருக்கார்ல ராமச்சந்திரன் சொல்கிறாரு, டேய் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி தான்டா நானே ஒதுங்கி நிற்கேன், அதெல்லாம் தேவையில்லடா, நம்ம குடும்பத்துக்கு எதுக்கு, நம்ம பேசாமல் பிஸ்னஸை பார்த்தோமான்னு கம்முன்னு இருப்போம்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாரு. உடனே ஜெயா வந்து சொல்கிறாங்க, இருங்க அவன் தான் ஏதோ சொல்கிறான்ல ஷேர் கம்மியாக இருக்குது, அவன் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சா அதில் வந்து கண்டிப்பாக நம்ம கம்பெனியோட ஷேரெல்லாம் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான்ல, நல்லதுக்கு தானே சொல்கிறான், அது நிற்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா ஜெயா, சரி நீயே சொல்லிட்ட, சரி அப்போனா எலெக்ஷனில் நிற்கட்டும், ஆனால் எலெக்ஷனில் வந்து கதிர் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா யாருங்க நிப்பாட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஜெயா கேட்குறாங்க. பேசாமல் கௌதம் நிப்பாட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான்ப்பா நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா கௌதம் சொல்கிறாங்க, அப்பா எனக்கெல்லாம் அந்த எலெக்ஷனில் வந்து விருப்பம் இல்லைப்பா, எனக்கெல்லாம் அந்த எலெக்ஷன் வேண்டாம்ப்பா, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், இதுலலாம் எனக்கு தலையிட விருப்பம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஜெயாவும் சொல்கிறாங்க, ஏங்க கதிர் தானே ஃபஸ்ட்டு இதை ஆரம்பித்தான் எலெக்ஷனில் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு, அவனே நிற்கட்டும், அவன் அதுவும் மட்டும் இல்லாமல் அவன் வந்து குடும்பத்தில் வந்து ரொம்ப இது கவலை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் குழந்தை வேறு இறந்துருச்சு, காவியா வேறு பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதனால் அவனே நிற்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா சொல்கிறாங்க. உடனே காவியா வந்து சொல்கிறாங்க, என்னத்த அப்போனா நான் வந்து கதிருக்கு வந்து தொல்லை கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அவன் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்கான், குழந்தைய பிரிஞ்சிருக்கான்ல, அதனால தான் அப்படி சொன்னேன், உன்னையெல்லாம் அப்படி சொல்லுவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இந்திரா வந்து ரூமுக்குள்ளே தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து கௌதம் வராங்க. என்ன இந்திரா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இந்த அக்காவை நினச்சா தான் ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது, அக்காவே ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்கான், அந்த கதிர் மாமா வேறு அதை புரிஞ்சுக்கிறாம ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அக்காவிட்ட நான் எப்படியாவது குழந்தை உயிரோடு தான் இருக்குது அந்த உண்மையை சொல்லலாம்னு நினச்சா அந்த கதிர் மாமா வந்து மேலும் மேலும் வந்து அக்கா வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கிட்டு கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமாம் எலெக்ஷனில் வேறு நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்கான், இப்போ அந்த பிரச்சனை வேறு போய்கிட்டு இருக்குது, இப்போதைக்கு வந்து அண்ணிக்கிட்ட வந்து இந்த குழந்தை விஷயத்தை வந்து சொல்ல வேண்டாம், நம்ம அதுக்கடுத்து கொஞ்சம் நாள் கழிச்சு சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ஏன் க ஏன் கௌதம் என்னாச்சு, எலெக்ஷன்னா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறது ஒன்றும் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது, இவன் வேறு எலெக்ஷன் நின்றுக்கிட்டு இருக்கான், ஜெயிச்சாதான் உண்டு, ஜெயிக்கலன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. என்னாச்சு கௌதம், செவிக்கலன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை வின் பண்ணலைன்னா பிறகு பிரச்சனை தான், அது நம்ம கம்பெனிக்கு வந்து ரொம்ப கெட்ட பேர் ஆயிரும், இப்போ இருக்கிற ஷேரை விட இதை விட ரொம்ப குறைஞ்சிரும், அது அவனுக்கு தெரிய மாட்டேக்கு, அதனால தான் அப்பா வந்து சுற்றி வளைச்சு சொன்னார், இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து நிற்கலை, நீ ஏன்டா நிற்க போகிற, பேசாமல் இருறான்னு சொன்னார். ஆனால் கதிர் கேட்க மாட்டேங்கான். அம்மாவுக்கு வேறு புரிய மாட்டேங்குது, கதிர் சொல்கிறது தான் சரின்னு சொல்லிட்டு அம்மாவும் அவனை நிற்க சொல்லிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி கௌதம் அதை விடு, அது நடந்தது நடக்கட்டும் விடு, நீ ஒன்றும் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக போய் அவங்கள கௌதமோட நெத்தியில் வந்து கிஸ் பண்ணிடுறாங்க. உடனே கௌதம் வந்து கண்ணை மூடிக்கிட்டு, இந்திரா நான் பிரச்சனையில் இருக்கும்போது கிஸ் பண்ணுவேன்னு தெரிஞ்சால் நான் எப்பயுமே பிரச்சனையிலே இருப்பேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக நீ எப்பயுமே பிரச்சனையிலே இருப்பியா கௌதம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உன்னோட கிஸ் கிடைக்கல அதனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் கதிரும் ரோஷினி மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வந்து ரோஷினி வஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரோஷினி இது தேவையில்லாமல் என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, வீட்டுக்கெல்லாம் எதுக்கு வந்துக்கிட்டு இருக்க, நானே எப்படியாவது வந்து காவியா வந்து மூளை வளர்ச்சி இல்லாதவ அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சொல்லி அவளை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் சென்னையில் இருக்கிற வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ அதுக்குள்ளே வீட்டில் வந்து பெரிய குட்டையை குழப்பிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னையெல்லாம் நம்ப முடியாது கதிர், ஆறு மாதம் என்னை பிரிஞ்சு இருந்துட்டு வந்து பார்க்குறேன்னு சொன்னவன் ஆனால் இன்னும் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது அந்த காவியா மட்டும் வீட்டை விட்டு அனுப்பிட்டா அதுக்கடுத்து நம்ம சந்தோஷமாக தானே இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து காவியா வந்து வீட்டை விட்டு உன்னால் அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க ரோஷினி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கதிர் வந்து சொல்கிறாரு, என்ன சொல்கிற, ஏன் அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூட இருக்கிறது இந்திரா, அவ ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, அவள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து காவியா வந்து வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவள் வேறு ஐஏஎஸ் எக்ஸாம் வேறு எழுதியிருக்கான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஐஏஎஸ் எக்ஸாம் மட்டும் எழுதி அவள் வந்து பாஸ் ஆகிட்டான்னு வச்சுக்கோமே, கண்டிப்பாக அவங்க அவங்க அக்காவை வந்து பிரிக்கவே முடியாது உன்கிட்டருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் வந்து கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பிளான் போட்டிருக்க அப்படின்னு கதிர் கேட்குறாங்க. அதாவது பலமான எதிரியை எதிர்கொள்ளணும்னா நம்ம பலமான நமக்கு ஒரு ஆள் வேணும், அதனால தான் நான் ஒரு ஆள் கூட கூட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அந்த ஆள் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு அங்கிட்டு அந்த அதோ பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது யாருன்னே காட்டலை. அதுக்குள்ளே அடுத்த சீன் போயிடுது. நம்ம இந்திரா வந்து கோயிலில் போய் சாமிக்கிட்ட வேண்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாமிக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அக்கா வேறு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, குழந்தை வேறு உயிரோடு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த குழந்தை வந்து எங்கே இருக்குன்னே தெரியல, நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு வழியை காட்டு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிட்டு எனக்குள்ளே போய் உட்காந்துருக்காங்க. பின்னாடி பார்த்தா அவங்க அலைகள் குரூப் இருக்குல்ல, அலைகள் குழுவிலேருந்து ஒரு அக்கா வந்து எனக்குள்ளே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திரா பார்த்தோன்னே, இந்திரா என்ன இந்திரா எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். நானும் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நம்ம சுபா ஆண்டி சுபா அக்காலாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டோன்னே, சுபா அக்கா பிஸி ஆகிட்டாங்க, அவங்க சொல்கிறபடி தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த அக்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன இந்திரா கவலையில் இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு குடும்ப பிரச்சனைக்கா அதான் கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ கண்டிப்பாக அது நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தா பெல் அடிக்குது. பெல் அடித்தோடனே பாத்தியா இந்திரா நல்ல சகுனம், கண்டிப்பாக உனக்கு நல்லது தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த அக்கா சொல்கிறாங்க. உடனே இந்திராவும் சொல்கிறாங்க, ஆமாக்கா நம்ம வேண்டும் போது கோயிலில் மணி அடித்தா நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவலையாக இருந்தேன், இப்போ கோயிலுக்கு வந்த பிறகு தான் என் மனசுலேயே ஒரு ஆறுதல் அடைஞ்சிருக்கு, இனிமேல் நான் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிருவேன்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு போகிறாங்க. டக்குன்னு பார்த்தா எதுக்கு ஒரு கார் வருது. அந்த கார்லேருந்து யார் இறங்கி வரான்னு பார்த்தா மாசா ஜேபி இறங்கி வர மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.